எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த Indian 2 ட்ரைலர் வெளியீட்டு விழா நாளைக்கு சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான மால் தியேட்டரில் வெளியிடுறாங்க. இந்த விழாவில் உலகநாயகன் கமல்ஹாசன், டைரக்டர் சங்கர் மற்றும் பிரமுகர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. கலந்துட்டு 10 மணிக்கெல்லாம், அதாவது 10, 10:30 மணிக்குள்ளே இந்த ட்ரெய்லரை வெளியிட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி நாளைக்கு இந்த விழாவை சிறப்பாக நடத்த இருக்காங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள்லேயே படம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தான் கல்கி பார்க்க போகிறோம் நம்ம. முதல்ல இந்தியன் 2வை தான் பார்ப்போம். இந்த இந்தியன் 2வில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குங்கிறதுல இதில் சுருக்கமாக சொல்லியிருக்காங்களாம். அதாவது முக்கியமான நிகழ்ச்சிகளை இந்த இதில் சொல்லாமல் ரசிகர்களை எப்படியெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அந்த அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற சில காட்சிகளை படமாக்கியிருக்காங்க. அதாவது இந்த முன்னோட்டத்தில். ஆக இந்த முன்னோட்டம் வந்து முற்றிலும் வித்தியாசமான முன்னோட்டமாக இருக்கும். இதுக்கு முன்னால் வந்த முன்னோட்டங்கள் ட்ரெய்லர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த நான் இயக்குனர் சங்கர் வட்டாரத்தில் நான் விசாரித்த போது என்ன சொன்னாங்கன்னா, சார் இது அந்த பழைய இது மாதிரியெல்லாம் இருக்காது, இது முற்றிலும் வேறு மாதிரி இருக்கும். இதுக்காகவே டைரக்டர் வந்து ரொம்ப மெனக்கட்டிருக்கார் சார், பல நாள் தூங்காமல் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இதுதானே ரசிகனுக்கு வேணும், இதுதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு தரமான சினிமா வந்து கமல்ஹாசனால் கொடுக்க முடியும், டைரக்டர் சங்கர்னால் மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது உலகறிஞ்ச உண்மை. இதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வெகு நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தை கொடுக்குறாங்க. இந்த படத்தை இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த சங்கர் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு படத்தை கதை அம்சத்துல எல்லாம் ரொம்ப சிந்திச்சு வித்தியாசமாக கதை பண்ணியிருக்கிற நேரத்தில் கல்கின்னு சொல்லி ஒரு விஞ்ஞான படம் வேறு வருது. அந்த விஞ்ஞான ரீதியாக அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக அளவில் அது போட்டி, ஹாலிவுட்டுக்கே போட்டி போடக்கூடிய நிலைமையில் உள்ள அந்த இதெல்லாம் இருக்கும். வித்தியாசமான காட்சிகள் அமைப்பு, மிரட்டலான காட்சிகள் அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆக அதுக்கு ஈக்குவலாக நம்ம கொடுக்கணும்னா கதை அம்சத்தில் கொடுக்கலாம், நடிப்பில் கொடுக்கலாம், காட்சி அமைப்பில் கொடுக்கலாம், இப்படி பலவிதமானதில் கொடுக்கலாம். அதை ஈக்குவல் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஈக்குவல் பண்ணி இந்த ட்ரெய்லரை வடிவமைச்சிருக்காரு. காட்சிகளும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு தகவலை வந்து இந்த கல்கி வட்டாரத்திலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நீங்கள் தயவுசெய்து படம் முடிய போகுதுன்னு நினச்சி அவசரமாக யாரும் வெளியே போயிட வேணாம். அந்த 7 செகண்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே டைரக்டர் வேலை பார்த்துருக்காரு. கல்கி வந்து மிரள வைக்க அந்த 7 நிமிஷத்தில். ஆகவே இன்றைக்கி யாரும் அவசரப்பட்டு வெளியே போயிட வேணாம் அப்படின்னு அவங்க முன்னெச்சரிக்கையாக ஒரு தகவல் சொன்னார். அது என்னங்கிறத நம்ம கல்கியில் பார்க்க போகிறோம். சரி, இந்த கல்கியில் பலவிதமாக நமக்கு உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பல பேர் பலவிதமாக சொல்கிறாங்க. யாஸ்கின் அப்படிங்கிறது அந்த கேரக்டர் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல்ல இந்த டைரக்டரோட கமல் சார் பேசும்போத அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் இது வந்து இந்த கலியுகம், இந்த திரேதாயுகம் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட புராண சம்பந்தப்பட்ட மகாபாரதம் சம்மந்தப்பட்ட கல்கி அவதாரத்தை முக்கியமாக வைத்து கொண்டு எடுக்கப்படுற படம். இதில் வில்லன்கிற ஒரு கேரக்டர் இருந்துச்சுன்னா அந்த வில்லன் வந்து ஒரு அறிவாளியான கேரக்டரு. சாதாரணமாக வந்து முரட்டுத்தனமான இல்லை, அறிவாளி, யோகி, தவயோகி. அவன் வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கணத்தை, வார்த்தைகளினுடைய இலக்கணத்தை அவன் எழுதி கொடுத்தவன், கற்றுக் கொடுத்தவன், அதாவது அதை உற்பத்தி பண்ணவன், உருவாக்கினவன், அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் சார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ அது வில்லன்கிறதுனா அந்த பயங்கரமான மீசையை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கமல் சொல்ல, அதைத்தான் சார் நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன், இப்போ நீங்களே சொல்கிறீங்க. இது ஒரு துறவி மாதிரி சார். அப்போ நான் துறவி மாதிரி சொன்னால் நான் வித்தியாசமாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏற்ற பிறகு தான் அந்த கேரக்டரை, தன்னுடைய கிழவன் வேஷத்தை அவர் செஞ்சிருக்கார். கமல் வந்து தன்னுடைய மேக்கப் கலைஞர்கிட்ட சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஒப்பனை போடப்பட்டு இருக்கிறது. இந்த இதில் நிருக்தாங்கிற ஒரு இது புராணத்தில் ஒரு நிருக்தான ஒரு இது வருது. அந்த நிருக்தாவை கண்டுபிடித்தவர் தான், அதை உருவாக்கினவர் தான் யாஸ்கி. புராணத்தில் வருது யாஸ்கி. அது யாஸ்கின்னு இவங்க சொல்கிறாங்க. இன்னும் இந்த படத்தில் வந்து கல்கியில் பல பிடிபடாத கேரக்டர்லாம் இருக்குது. இப்போ நம்ம இது நம்ம துல்கர் சல்மான் இந்த அவங்க இது கேரக்டருக்கு பாருங்கள், அவங்க தான் உண்மையிலேயே வந்து நம்ம கல்கியினுடைய அப்பா பெற்றோராம், அதாவது பிரபாசனுடைய பெற்றோராம். அப்போ ஒரு நம்ம டான்சர் சோபனா, அவங்க வந்து இதில் மரியம்னு ஒரு கேரக்டர். நம் புராணத்தில் மரியம்னு ஒரு கேரக்டர், மரியம்னு நம்ம புராணத்தில் கிடையாது, கிறிஸ்டியன் இதில் அவங்க இதில் இருக்கலாம் மரியம். அது எப்படி இதில் உள்ளே வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. ஆக இதில் மிகப்பெரிய ஒரு சர்க்கஸ் வித்தையெல்லாம் இதில் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன் கல்கியில். அந்த அளவுக்கு கதையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. கல்கி ஃபஸ்ட் பார்ட்டில் உலகநாயகனுடைய கேரக்டர் கம்மி தான். அவருடைய தோற்றம், அவர் என்ன கேரக்டரு, யாஸ்கினுடைய வேலை என்ன அப்படிங்கிறது தான். அதாவது ஜனங்கள் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான். அவன் 1008 புத்திமதி சொன்னாலும் அவன் கேட்கறதில்ல. அவன் என்னைக்கு தான் திருந்த போகிறானோ அப்படின்னு கவலைப்படுற கேரக்டர் தான் கமல் சாருடைய கேரக்டர். அவர் ஒரு உலகத்தை சிருஷ்டி பண்ணி வச்சுருக்காரு. அங்கே வாழ்கிறவர்கள்லாம் சாதாரண மக்கள். அதாவது இதில் ரெண்டு லோகம் வருது. கல்கியில் வந்து ரெண்டு லோகம் வருது. ஒன்று சொர்க்கலோகம், இன்னொன்று மனிதர்கள் வாழக்கூடிய சாதாரண லோகம். இந்த மனிதர்கள் வாழக்கூடிய சாதாரண உலகத்துக்கு நம்ம கமல் தான் எஜமானர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜனங்களை என்ன தான் சொன்னாலும் அவங்க திருந்த மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ புத்தி சொன்னாலும் அவங்க என்னைக்கு தான் திருந்த போகிறாங்கன்னு தெரியலை, பட்டுத்தான் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்து அந்த மக்களுக்கு போதனை சொல்கிறாரு. அப்போ தான் அவர் அந்த யாஸ்கிங்கிற கேரக்டர், அந்த யாஸ்கு அப்படிங்கிற கேரக்டருக்கு அவர் இந்த நிறுத்தா அப்படிங்கிற அந்த இலக்கணமெல்லாம் எழுதுகிறாராம். சரி, அது எப்படியோ அதாவது அப்புறம் பார்க்கலாம். அது படம் அந்த இந்தியன் 2க்கு அப்புறம் தான் அந்த படம் வருது. அப்போ நம்ம போய் சிறப்பாக பார்த்து நம்ம அதனுடைய விமர்சனங்களை பார்க்கலாம். அதுக்கடுத்து இப்போ அஜித் வந்து தல அஜித் வந்து திடீர்னு ரேஸ் காரில் ஓட்டி பார்த்துருக்காரு துபாயில். சரி, இவர் ஃபார்முலா ரேஸுக்கு தயாராகிட்டாரு அப்படின்னு செய்திகள்லாம் வலம் வர ஆரம்பிச்சுது. நம்ம விசாரிக்கும் போது அந்த கார் வந்து அவருக்கு புதுசாக அங்கே இருந்தது, அதை ஓட்டி பார்த்துருக்காரு. அவருக்கு இன்னும் அந்த ஆசை இருக்குது. ஆனாலும் இந்த ரெண்டு படங்களை முடிக்காமல் அவர் எந்த விதமான இதுலேயும் ஈடுபட போகிறதில்ல. அவர் வந்து அரசியலுக்கு வர போகிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவர் எந்த காலத்துலேயும் அரசியலுக்கு வரப்போவதில்லை. ஆனால் அரசியல் தெரியும், அரசியலை கரைச்சி குடிச்சிருக்காரு. அவர் வந்து இங்கே அவர்கிட்ட வந்து அரசியல் தெரியாதுன்னு யாரும் பேசுனாங்கன்னா அப்புறம் எனக்கா அரசியல் தெரியாது அப்படின்னு சாக்ரட்டிஸ் பேசுகிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவார். அந்த அளவுக்கு அவர்கள் நுணுக்கம் தெரியும். அவர் இப்போ இந்த ரேஸ்லாம் ஈடுபடுற மாதிரி இல்லை. இந்த படம், இந்த விடாமுயற்சியையும் குட் பேட் அக்லியும் அவர் முடிக்கணும். அவர் முடித்த பிறகு அடுத்த படத்துக்கு போகணும். மிகவும் மும்முரமாக இனிமேல் படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வந்தது. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.